வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன சமையல்னால் நம்ம வீட்டில் மோர் குழம்பு உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க. இதுக்கு என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சிடணுங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா கூலாக வெந்துடணும். அதுக்கு ரெண்டு பல்லாரி கட் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை கட் பண்ணி வச்சுக்கணுங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த உருளைக்கிழ கட் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்து வந்து உருளைக்கிழங்கு வெந்துரும்ல. உருளைக்கிழங்கு வெந்த உடனே தேங்காய் ஒரு பவுலில் திருவி வச்சுக்கணும். தேங்காவும் கொஞ்சம் திருவி வச்சுக்கிட்டு அந்த ஜாரில் எல்லாம் போட்டு அதோட கல் உப்பும் போட்டு நான் திரித்து வச்சுக்கிடுவேன். ஏன்னா உருளைக்கிழங்குல த தூள் உப்பு போட்டு வரணும்னா தகடு தகடாக இருக்குங்கிறதுக்காக அதிலே திரித்து வச்சுருவேன். அப்புறம் அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு என்ன செய்வேன்னா நல்லா தொலியெல்லாம் ஒன்று போல் க உரித்து எடுத்துட்டு எல்லாம் அஞ்சு அஞ்சு கிழங்குல உள்ள தொலியெல்லாம் உரித்து வச்சுட்டு என்ன செய்யணும், நல்லா பிசைஞ்சிருவேன். நல்லா பிசைஞ்சு ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஜாரில் அரைச்சி வச்சுருக்கத வந்து அந்த மசாலா எடுத்து அந்த உருளைக்கிழங்குல போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு விரவி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த ஊற வச்சிட்டோம்னா அந்த உப்பு உரப்பு எல்லாமே பிடிச்சிரும். அந்த உப்பு உரப்பு எல்லாமே பிடிச்ச உடனே அது இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், ஒரு சட்டி எடுத்து நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி க தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போடணும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டோடனே அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நல்லா இந்த ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இது வந்து ப்ரௌன் கலரில் வந்தோடனே கடுகு உளுந்தம்பருப்பு வந்தோடனே கருவேப்பிலை ரெண்டு உருவி போட்டுறணும். கருவேப்பிலை ரெண்டு உருவி போட்டோம்னா அந்த அது நம்ம விரவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, அதை எடுத்து அதோடு போட்டுறணும். அதோடு போட்டு நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்று போல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி இறக்கணும். நல்லா கிண்டணும், மா மாற்றி மாற்றி போட்டு, ஏன்னா சட்டியில் வந்து பிடிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால் எல்லாத்தையும் போட்டு நல்லா போட்டு கிண்டி நம்ம இறக்கிட்டோம்னா அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தால் போதும், அவ்வளோதான். ஏன்னா மசாலா வாடை ரொம்ப பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதனால். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நம்ம வந்து நான் ஒரு சட்டியில் அப்படியே அந்த இன்னொரு அடுப்பில் என்ன பண்ணுவேன், சாதத்தை போட்டுருவேன். சாதத்தை வேக போட்டுருவேன். சாதத்தை வேக போட்டோடனே அதுவும் ஒலை கொதித்தோடனே ஒலை கொதித்தோடனே அஞ்சு அரிசியை போட்டு அதையும் கொதிக்க விட்ருவேன். கொதிக்க விட்டுக்கிட்டு இருக்கும்போதே சரி சோறு இங்கே இந்த சைடு உருளைக்கிழங்கு வந்துடும், அந்த சைடு சாதமும் வந்துடுமா. ரெண்டும் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா மோர் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்கு மோர் குழம்புக்கு எடுக்கிறதுக்கு மோர் குழம்புக்கு நான் என்ன பண்ணுவேன்னா துவரம்பருப்பு, பச்சரிசி, அதாவது ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு அஞ்சு மிளகாய், அஞ்சோ நாலோ உரப்பு உங்கள் தேவைக்கு தக்கன. நம்ம வீட்டில் வந்து உரப்பு கம்மியாக எடுப்போம், அதனால் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் எடுத்து போட்டு நல்லா சட்டியில் எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க, சும்மா தான் அப்படி பொரிக்கணும். அது பொரிஞ்சோடனே பச்சரிசி வந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா பொரிஞ்சிருமா. பொரிஞ்சோடனே அதை என்ன செய்யணும்னா ஜாரில் தட்டிட்டு தேங்காய் ஒரு பவுலில் வச்சுருக்கோமா, அதையும் எடுத்து நம்ம நல்லா அரைச்சிடணும். நல்லா பட்டாக அரைச்சி வச்சிடணும். மையாக அரைக்கணும், அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். மையாக அரைச்சோடனே அதுக்கப்புறம் நல்லா அரைச்சி முடித்தோடனே ஒரு சட்டி எடுத்து போட்டு அதில் வந்து தே தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுனேன். தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு போட்டு வத்தல் ஒரு மூணு வத்தல் வந்து கிள்ளி போட்டுருவேன். அப்போ தான் வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வத்தல் மணம் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரெண்டு வத்தலையும் கிள்ளி போட்டுருவேன். கிள்ளி போட்டோடனே அது பொரிஞ்சோடனே கருவேப்பிலையை உருவி போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அரைச்சி வச்சுருக்கதை எடுத்து போட்டு அதையும் கொதிக்க விட்டுறணும். அதையும் கொதிக்க அதை அதையும் கொதிக்க விட்டு அதில் வந்து அரைச்சி வச்சதோட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றினோம்னா மோர் குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் குழு குழுன்ட்டு நல்லாயிருக்கும். அது வந்து கொஞ்சம் உப்பு உப்பு போட்டுறணும். அந்த குழம்புல உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் ஓரளவு நல்லா கொதி வரணும். கொதி வந்தோடனே அந்த மசால் வாடை எல்லாமே போகும். மசால் வாடை போன உடனே நம்ம என்ன செய்யணும், மோர் குழம்புக்கு அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், தயிர் உர விட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தயிர் என்ன செய்யணும்னா பெரிய ஜாரில் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கிடணும். அப்போ தான் வந்து தகடு தகடாக இருக்காது. தகடு தகடாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதனால் நம்ம வந்து மோர் குழம்புக்கு மிக்சியில் அடித்து வச்சுக்கணும். சாதத்தையும் அந்த சைடில் வடித்தாச்சா, சாதத்தையும் வடிச்சிட்டு இந்த மோர் குழம்பு கொதித்து மசால் வாடை போனோடனே இறக்கி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கணும். கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா ஜாரில் மிக்சியில் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மோர் மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அந்த மோரை ஊற்றணும். மோரை ஊற்றிட்டோம்னா மோர் குழம்பு ரெடி. மோ அந்த மோர் குழம்பு வந்துங்க உருளைக்கிழங்கு சாதம், உருளைக்கிழங்கு மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல் வந்து இது இதுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மோர் குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு தான். நான் இப்படி தான் வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கிறத கமெண்ட்டில் பண்ணுங்கள். நாளைக்கு நல்ல சமையலோட உங்களை ப சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், சாதம் சாப்பிட வாங்க. நன்றி, வணக்கம்.